Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு கோவை டு உடுமலை மெயின் ரோட்டு மேலே, கோயம்புத்தூர் சூலூர் செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டு மேலே இந்த வழிங்க. கோவை டு உடுமலை மெயின் ரோடுங்க. இந்த ரோட்டு மேலே 80 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது மெயின் ரோடு பேஸ், கார்னரை வந்துருக்கு. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. ஊர் பக்கத்துலேயும் இருக்குதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து உடுமலைக்கு சூலூர் வழியே வர்ற பஸ் எல்லாம் இந்த வழியே தான் வருதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. இது 80 சென்ட் வேணாலும் கொடுப்பாங்க. பிரித்து வேணாலும் ஒரு 30 சென்ட் 40 சென்ட் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 1,80,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. 30 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், 40 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. அருமையான லேண்டுங்க. மண் அருமையான செம்மண்ணுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.